Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தோம்னா, ac ரூம்ல தூங்குறது உடம்பு சூடா, இல்லை நார்மல் வெக்க ரூம்ல தூங்குறது உடம்பு சூடா? ஓகே, கண்ணுக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ac ரூமை பத்தி பார்த்துக்கலாம். நார்மலா ac ரூம்ல நம்ம தூங்குறப்ப என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, உடம்புல ஆக்சுவலா ஈரப்பதம் வந்து உரியும். உடம்புல உள்ள ஈரப்பதத்தை எல்லாமே ஏசியில தூங்குறப்ப நல்லா உரியும். ஸோ இது இதனால என்னன்னா நம்ம உடம்புல உள்ள நீர்ச்சத்துலாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வரும். ஸோ இதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, உடம்பு வந்து ஒரு டைம் மேல குளிர் அதிகாரம் அதிகமாக இருப்போ உடம்பு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாகவே சூடை உண்டாக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இது ஏசியில் மட்டும் இல்லை, நம்ம ஏதாவது ஹில் ஸ்டேஷன் நல்ல குளிர டைம்ல என்ன ஆகும்னா நம்ம பாடி வந்து கூலிங் கூலிங் அதிகமாக அதிகமாக உடம்புல வந்து சூடு அதிகமாகும். ஸோ சூடு அதிகமாகி உடம்பு நீர்ச்சத்தும் கம்மியாக இருப்போ உடம்புக்கு பெரிய கெடுதி. இதுவே வெக்க ரூம்ல பாருங்க. வெக்க ரூம்னா என்ன சொல்ல வரேன்னா, ஒன்றும் இல்லை, காலையில சாயங்காலம் வரைக்கும் சூடு நல்லா சுள்ளுன்னு அடிச்சிருக்கும். ஸோ இதனால நம்ம பில்டிங் வந்து செம்ம சூடாக இருக்கும். ஸோ இந்த சூடான டைம்ல வந்து நம்ம சீலிங் ஃபேன் வந்து ஆன் பண்ணுவோம். ஸோ இந்த சீலிங் ஃபேன் ஆன் பண்றதுனால என்ன ஆகும்னா, பில்டிங்கோட மொத்த ஹீட்டு நம்ம வந்து உடம்புல வந்து சட்டுன்னு ஏறும். ஸோ இதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து ஓவனில் எப்படி நம்ம உட்காருவோமோ அந்த மாதிரி தான் நம்ம உட்காந்துருப்போம், தூங்குவோம். இதனால ஓகே. இது பண்றதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல உள்ள நீர் சத்துக்கள் அதாவது வேர்க்கும். ஸோ நல்லா உடம்பெல்லாம் வேர்க்கும். ஸோ இந்த உடம்பு ஆக்சுவலாக என்னன்னா, இந்த நல்லா ஹீட்டாகிற டைம்ல உடம்பு குளிர்ச்சியாக முடியாது. ஏன்னா உடம்பு நீர் சத்து கம்மியாகும், இதுல நீர் சத்து கம்மியாகும், ஏன்னா வேர்க்க ஆரம்பிக்கும். ஸோ இதனால உடம்பு நல்லா சூடு உண்டாகும். சரி, ஓகே, இப்போ ஃபைனலாக வரலாம். எந்த ac ரூம்ல தூங்குற பெட்டரா, வெக்க ரூம்ல தூங்குற பெட்டரா? ஃபர்ஸ்ட் பார்த்தா நம்ம வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, ஏசியும் இதுவும் ஆக்சுவலாக ரெண்டுமே காமன் தான். பட் ஆனால் இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். ac ஒரு சிலருக்கு பிடிச்சிருக்கும், அந்த உங்களுக்கு என்ன பண்ணணும்னா இருபத்தஞ்சுக்கு மேலே வைக்கணும். ஸோ இருபத்தஞ்சு மேலே வைக்கிறப்ப என்ன ஆகும்னா, நம்ம உடம்பு வந்து ஆக்சுவலாக அன்றாட வைக்கிற நம்ம பல இடத்துக்கு போயிட்டு வருவோம். ஸோ இந்த இருபத்தஞ்சு டெம்பரேச்சர் வந்து நம்ம நார்மலாக வந்து கூலிங்காக இருக்கிறதா. இதே இது வெக்க ரூம் எடுத்துக்கோங்க. வெக்க ரூம்ல பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே அந்த ஹீட் வந்துட்டே தான் இருக்கும். ஸோ இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, டேபிள் ஃபேனோ இந்த டவர் ஃபேன் நிறைய வைப்பாங்க. ஸோ இது மூலம் வச்சு யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ ஆனால் ரெண்டு ரூம்ல தூங்குறவங்க எப்பவுமே தண்ணி நிறைய குடிக்கணும். ஏன்னா ரெண்டு ரூம்ல கண்டிப்பாக வந்து நீர் சத்து குறையும். ஸோ ரெண்டுமே க தண்ணி அளவு நல்லா குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் ஏசியில் தூங்குறவங்க வந்து மேக்ஸிமம் வந்து இருபத்தஞ்சுக்கு மேலே வைங்க. அதே போல் வெக்க அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன டேபிள் ஃபேன் எதாவது போட்டாலும் வெக்க அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ac மாறுறது ரொம்ப நல்லது. ஏன்னா குளோபல் வார்மிங் வந்து அதிகமாகிட்டு தான் வருஷம் வருஷத்துக்கு அதிகமாகுது. நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது பார்த்தா முப்பத்தஞ்சு டிகிரி ஹையஸ்ட்டு, பட் ஆனால் இப்போ நாற்பத்தெட்டு வரையும் அடிக்குது. கூலிங் டைம்ல பகலில் ஃபுல்லாக உச்சி கட்டிக்குது, நைட்டு செம கூலிங்காக இருக்குது. ஸோ என்வாயன்மெண்ட்டை கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஸோ ac வந்து இருபத்தஞ்சுன்றப்ப கரெக்டாக நியூட்ரலைஸாக போகும். ஸோ வெக்கரம் இருக்கவங்க வந்து பெட்டர் வந்து ac சூஸ் பண்ணுறது சொல்லுவேன். பட் ஆனால் ஆனால் இருபத்தஞ்சுக்கு மேலே வைக்கணும். அதுவும் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் தான் வச்சிருக்கணும். நைட் ஃபுல்லாக ஆன் பண்ணக்கூடாது. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.